Hello friends, welcome to Manosugi channel. இன்றைக்கி ரொம்ப நாளாக அரிசி மாவில் சப்பாத்தி செய்யலான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. யூடியூப் சேனலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்பவே அருமையாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதை செஞ்சு பார்த்துடலான்னு ரொம்ப நாள் தவணையாகவே இருந்துச்சு. இன்றைக்கி செஞ்சிடலான்னு முடிவோடு செஞ்சாச்சு. நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணி அளவு கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. அதனால் கூட கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்து செஞ்சேன். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக வந்துருந்துச்சு. அது எப்படி செஞ்சேன், எப்படி எனக்கு சொதப்புச்சுன்னு பார்த்துடலாம் வாங்க. முதல்ல தொட்டுக்கறதுக்கு சைடிஷ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கேரட்டு கொஞ்சமாக கேரட் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அப்புறம் பேபி உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது தோல் சீவி நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 80% வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து தாளிப்புக்காக 1.5 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மீதி அரை பெரிய வெங்காயத்தை இந்த இஞ்சி பூண்டு கூட அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக வந்து லவங்கம் ஒரு 5-6 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக வந்து சோம்பு தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதிலேயே கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் தாளிப்புக்கு வச்சுருக்கேன். இந்த கசகசா வந்து தேங்காய் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இது அவ்வளோதாங்க.
இப்போ வேக வச்ச காய் 80% வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு சின்னதாக கடற்பாசி போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம்
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கடல் பாசி, அப்புறம் 2 வந்து பிரியாணி இலை, அப்புறம் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அன்னாச்சி பூ 1, ஒரே ஒரு ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்து கூடவே அந்த 1.5 பெரிய வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
பிரியாணி இலை, ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் சோம்பு, அன்னாச்சி பூ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற 1.5 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
நான் வந்து காரத்துக்கு பச்சை மிளகா சேர்க்கல. இதில் பச்சை மிளகா சேர்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் ஒரு அரை பெரிய வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன்.
நான் பச்சை மிளகா சேர்க்கல, கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கி பச்சை வாசம் போனதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி சேர்த்துக்கலாம்.
நல்லா அது வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண 2 தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது கூடவே 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறமா தனியாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம்.
1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன்.
அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன்.
அப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுருக்கிற காய் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம்.
அது கூடவே 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து
இதுலேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன பொட்டேட்டோ மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டு குருமாவில் சேர்த்துட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கிடையில் கொஞ்சமாக தேங்காய் ஒரு மூடி அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் அது கூட கசகசா ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது முதலேயே 80% காய் வெந்திருந்துச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த மசாலா கூட காயில் நல்லா இறங்கிருச்சு. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற விழுது நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு இதையும் மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து மிக்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. காயும் நல்லா வெந்து மசாலில் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். மூடி போட்டு மூடி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து குருமா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி மாவு வச்சு சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதில் தாங்க எனக்கு ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால கொஞ்சம் சொதப்பிடுச்சு. நான் அந்த கப்பில் வந்து 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருந்தேன். அதுக்கு 2 கப்பு தண்ணி தான் சேர்த்துருக்கணும். நான் 3 கப்பு தண்ணி சேர்த்துட்டேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்து நல்லா தண்ணி காஞ்சதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்தேன். நான் என்கிட்ட இருந்தது அரிசி மாவு 2.5 கப் அளவு தான் இருந்துச்சு. சரி, அரை கப்பு வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். தேய்க்கிறதுக்கு மாவு தேய்க்கிறதுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ன்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். சப்பாத்தி மாதிரி தேய்க்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டை பிடிச்சதுக்கப்புறம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து எனக்கு ஃபஸ்ட்டு தெரியல. 3 கப்பு தண்ணி சேர்த்துட்டு அதே கப்பில் இந்த மாதிரி கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சரி, ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம், நல்லா இஞ்சிரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து இது இதே மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி வந்துருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிக்கிற பக்குவத்தில் இல்லை. பார்க்குறதுக்கு நல்லா பஞ்சு மாதிரி இருந்துச்சு. உருண்டை வந்துச்சு. ஆனால் வந்து அது தேய்க்கிற பக்குவத்தில் இல்லை, நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் அரிசி மாவும் இல்லை, கொஞ்சம் இருந்த மாவு கொஞ்சம் போட்டு பிணைஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு இருந்ததை கொஞ்சம் போட்டேன். ஆனால் அது பிணைஞ்சும் சரியாக வரல. அதுக்கப்புறம் அரிசி மாவு இல்லை, தீர்ந்துருச்சு. சரி, உன்னை என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இவ்வளோ வேஸ்ட் ஆயிருமோ என்னமோன்னு நினச்சேன். சரி, டக்குன்னு ஒரு ஐடியா, சரி கோதுமை மாவே உள்ளே போட்டு கலந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அரிசி மாவு பாதி எடுத்து வச்சுட்டேன். அது கூட இந்த கோதுமை மாவு போட்டு கெட்டி பதம் வர அளவுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி வர அளவுக்கு சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். ஆனால் பிணையும் போது பிசையும் போது ரொம்ப நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு மாவு. ஏன்னா அரிசி மாவு நல்லா பஞ்சு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஒரு 15 நிமிஷம் பக்கமாக அப்படியே வச்சுட்டேன். மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருந்துச்சு. உருண்டை நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி சப்பாத்தி மாதிரி தட்டி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தட்டி ஒரு ஷேப் வர்றதுக்காக அரிசி மாவு போட்டு நல்லா இப்படி தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஷேப்பு வரக்காக ஒரு மூடி வச்சு எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீடியோக்காக ஒரு 4 சப்பாத்தி மட்டும் அப்படி போட்டேன். அதுக்கப்புறமா நார்மல் சப்பாத்தி மாதிரியே தேய்ச்சி போட்டுக்கிட்டேன். கட் பண்ணவெல்லாம் இல்லை. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. என்ன அரிசி மாவில் செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சு கோதுமாவும் கடைசியில் மிக்ஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் ரெண்டோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்த டைம் செய்யும்போது தண்ணி கரெக்டாக வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. நான் கூட எப்படி வருமோன்னு நினச்சிட்டு இருந்தேன், ரெண்டும் மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் எப்படி மாறிடுமோ எப்படியோன்னு தெரில, எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அந்த வெஜ்ஜு குருமாவுக்கும் இந்த சப்பாத்திக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி அரிசி மாவில் சப்பாத்தி செய்யணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி அளவாக வைங்க. நம்ம ஒரு கப்பு மாவு எடுக்கிறோன்னா எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதில் ஒரு கப்பு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். நான் வந்து அதை 1.5 கப் அளவு சேர்த்திட்டேன், அதுதான் என்னோடய மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் கோதுமை மாவு கூட சேர்த்து மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ஏதாச்சும் ஒரு டிஷ் செய்யறக்க ஆரம்பித்து அதில் வேறு டிஷ்ஷில் போய் முடிஞ்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.